ஹலோ, நான் ஒரு ரஜினி ரசிகர். என் பேர் நரேஷ்குமார். கடந்த கொஞ்சம் சில நாளுக்கு முன்னாடி ரஜினி வந்து அரசியலுக்கு வரது போகிறதா ஒரு பேட்டி கொடுத்துருந்தாரு. அதுக்கு அடுத்த சில தினங்களாக வந்து அவர் பற்றின தவறான கமெண்ட்டுகள், தவறான விமர்சனங்கள் அதிகமாக வர ஆரம்பிச்சிருக்கு. இல்லை, நான் கேட்குறேன், அவர் அரசியலுக்கு வர்றதும் வராமல் போகிறதும் அவரோட விருப்பம். இதில் வந்து யாரும் அவரை வற்புறுத்தணும்னோ அவரை கமெண்ட் பண்ணணும்னோ யாருக்கும் இது கிடையாது. உங்களுக்கு என்ன தகுதி இருக்குன்னு நீங்கள் அவரை கமெண்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க சொல்லுங்கள். இல்லை, நான் கேட்குறேன், அவர் சம்பாதிக்கணும்னு நினச்சா அவர் எப்படி வேணால் சம்பாரிச்சிட்டு போகலாம். ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் நடிச்சிட்டு போனாலே அவர் கோடி கோடியாக சம்பாரிச்சிட்டு போகலாம். இந்த மாதிரி வந்து அரசியலுக்கு வந்து உங்ககிட்டலாம் கெட்ட பேர் வாங்கணும், வந்து இது வீட்டுக்கு சொத்து சேர்க்கணுன்ற அவசியம் அவருக்கு கிடையாது. புரியுதுங்களா? தயவு செஞ்சு வந்து இனிமேல் கமெண்ட் பண்ணுறது, இந்த மாதிரி ராங் கமெண்ட் பண்ணுறது நிறுத்துங்க. ரொம்ப ராங்காக கமெண்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க. இப்போ பாமகவில் சேர்ந்த ஒரு லேடி வந்து ஒரு வீடியோ யூடியூப்பில் ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. ஆனால் நல்லா பேசியிருக்காங்க நல்லா. ஆனால் உண்மையை பேச சொல்லுங்கள் அவங்கள. ஆ க பாமக ஒரு முப்பது வருஷமாக இருக்குமா? ஏன் இன்னும் அவங்களால ஜெயிக்க முடியல? ஒரு ஏன் அவங்களால ஒரு நல்ல கட்சி தானே, நல்ல கட்சினா அவங்க ஜெயிக்க சொல்லுங்கள் அவங்கள. ஏன் ஜெயிக்கல இன்னும்? உங்ககிட்ட உண்மை இல்லை, உங்ககிட்ட நேர்மை இல்லை. நேர்மை இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக ஜெயிச்சிருப்பீங்க. ஆ அதை விட்டுட்டு இப்போ அவர் வராருன்னா அவரை கமெண்ட் பண்ணுறது, அவர் கமெண்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது? நான் கேட்குறேன். பீடி பிடிக்கிறாங்க, அவர் அவரை பார்த்தா ஸ்டைலாக பீடி பிடிக்கிறாங்க, அவரை பார்த்தா ஸ்டைலாக சிகரெட் பிடிக்கிறாங்கன்னா படத்தில் ரேப் பண்ணுற சீன் வருது, அதை பார்த்துட்டு ரேப் பண்ணுவீங்களா? இல்லை படத்தில் கொலை பண்ணுற சீன் வருது, அதை பார்த்து கொலை பண்ணுவீங்களா? எது நல்லதோ அதான் எடுத்துக்கணும். அதை விட்டுட்டு தேவையில்லாமல் கண்ட கர்மத்தெல்லாம் இப்போ இது பேசிகிட்டு இருக்காதீங்க. ஜாதிகள் இல்லடி பாப்பான்னு பாரதியார் பாடியிருக்காரு. தமிழ் தமிழன் த கர்நாடகாக்காரன் வந்து ஆளக்கூடாது, கர்நாடகாரன் வந்து ஆளக்கூடாதுன்னு ஆடுறீங்களே, பாரதியார் தமிழர் தானே, அவர் தானே ஜாதிகள் இல்லடி பாப்பான்னு பாட்டு பாடியிருக்காரு. ஆ அதுக்கப்புறம் என்னங்க கர்நாடகா, கேரளா, மலையாளம்ன்ட்டு? ஆ உன் வந்து பாருங்க, நாட்டை ஆள்றதுக்கு தமிழன் தான் வரணும்னு அவசியம் கிடையாது. நல்லவனாக இருந்தால் போதும், நேர்மையானவராக இருந்தால் போதும். அரசியலுக்கு வர்றதுக்கான மொத்த தகுதியும் ரஜினிகிட்ட இருக்கு. இது வரைக்கும் அவர் நாற்பத்தி ஒரு வருஷமா வந்து Tamil Nadu டில் தான் இருக்காரு. அவர் இந்த இந்த ஊழல் பண்ணிட்டாரு, மக்கள் சொத்தை கொள்ளை அடிச்சிட்டாரு, அடுத்தவங்களை ஏமாத்திட்டாரு அப்படின்னு ஒரு குறை சொல்லுங்க அவர்கிட்ட. அவர் ஒரு நடிகருங்க. அவர் சம்பாதிக்கிற சொத்தை அவர் தான் வச்சுக்க முடியும். ஏன் நீங்கள் சம்பாதிக்கிற சொத்துல பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு கொடுக்குறீங்க? அவர் அதை செய்யலை இதை செய்யலைன்னு செய்ய வேண்டிய நேரம் வந்தால் கண்டிப்பாக எல்லாரும் செய்வாங்க. அவருக்கு அரசியலுக்கு வரத்துக்கான மொத்த தகுதியும் அவருக்கு இருக்கு. அவர் வந்தார்னா அவரை கண்டிப்பாக நாங்கள் ஜெயிக்க வைப்போம். இனிமே அவரை பற்றின ராங் கமெண்ட்லாம் பேசுறத நிப்பாட்டுங்க. தகுதியே இல்லாத சில நாய்ங்கெல்லாம் கமெண்ட் போட்டுட்டு இருக்கு, வீடியோ போட்டுட்டு இருக்குங்க யூடியூப்ல.
இன்னும் அரசியலில் ஊழல் பண்ணுறவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. நல்லவங்க வரணும்னா நம்ம தான் ஆதரிக்கணும். நீங்களாம் ஆதரிக்க வேண்டாம். ஆனால் இந்த மாதிரி கமெண்ட் பண்ணுறதை நிப்பாட்டுங்க. அவர் வந்தார்னா அவரை ஜெயிக்க வைக்க நாங்கள் இருக்கோம். எங்களை மாதிரி கோடிக்கணக்கான ரசிகர்கள் அவருக்கு இருக்கும். அவரை கண்டிப்பாக நாங்கள் ஜெயிக்க வைப்போம். தயவு செஞ்சு இனிமே வந்து கமெண்ட் பண்ணுறதை நிப்பாட்டிடுங்க. இதுதான் உங்களுக்கு நான் வார்ன் பண்ணுறேன், அவ்வளோதான். புரியுதுங்களா? அவர் ஒரு தமிழர் தான். கோடிக்கணக்கான தமிழ் தமிழ் மக்கள் மனசில் அவர் இன்னும் வாழ்ந்துட்டு இருக்காரு. ஒரு தமிழனுக்குன்னா தான் பொண்ணை கொடுத்துருக்காரு. Tamil Nadu டில் தான் சம்பாதிக்கிறாரு, Tamil Nadu டில் தான் டேக்ஸ் கட்டுறாரு, எல்லாமே தமிழ் தமிழ் தான் செஞ்சிட்ருக்காரு. அவர் பிறப்பு வேணாலும் வந்து அவர் கனடாக்காரராக இருக்கலாம். ஆனால் அவர் அவரோட ரத்தம் நரம்பு எல்லாமே தமிழ் ரத்தம் தான் ஓடுது. அவர் முழுக்க முழுக்க தமிழர் தான். அவர் இந்த நாட்டை ஆள நாள் கண்டிப்பாக வரும். ஆ அப்படி ஆள வந்தார்னா அவருக்கு அவருக்கு எங்களோட சப்போர்ட் இருக்கும். அப்போ உங்களை மாதிரி ஆளுங்களாம் காணாமல் போயிடுவீங்க, தடம் தெரியாமல் ஆயிடுவீங்க. தயவு செஞ்சு இனிமேல் அந்த மாதிரி கமெண்ட் பண்ணுறதை தயவு செஞ்சு நிப்பாட்டுங்க. அவ்வளோதான். எல்லாம் ப்ளீஸ் இந்த மாதிரி நீங்கள் பண்ணாதீங்க, ஓகேவா? நீங்கள் எல்லாம் யோகியம் கிடையாது. கமெண்ட் பண்ணுற நீங்கள் யாருமே யோகியம் கிடையாது. அதனால தான் எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. ஏதோ தகுதி இருக்கவங்க பேசுகிறாங்கன்னா பே பேசலாம். ஆனால் உங்களை மாதிரி ஆளுங்கெல்லாம் சத்தியமாக மூடிக்கிட்டு இருந்தால் போதும். என்ன, உங்கள்கிட்ட நல்ல திட்டம் இருக்குன்னா நீங்கள் ஜெயிச்சு காட்டுங்க. அதிமுகவாக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், தேமுதிகவாக இருக்கட்டும், பாமகவாக இருக்கட்டும், பாஜகவாக இருக்கட்டும், உங்ககிட்ட நல்ல திறமை இருந்தால் ஜெயிச்சு காட்டுங்க. எங்கள் தலைவர் வந்தார்னா எங்கள் தலைவரை நாங்கள் ஜெயிக்க வைப்போம். அதுக்கான முழு தகுதி அவர்கிட்ட இருக்கு. வணக்கம்.